வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் முப்பத்தி மூன்று. சூரியன் நித்தமும் தவறாமல் தன் கடமையை ஆற்ற நாட்கள் தேய்ந்தும் மறைந்தும் வளர்ந்தன. குழந்தைக்காகத்தான் இந்த அக்கறை. என் காதலை புரிந்து கொள்ளவே மாட்டாரா? என் மேல் இருக்கும் கோபம் தீரவே தீராதா? இப்படி எந்த எண்ணங்களையுமே பைரவி வளர்த்து கொள்வதில்லை. குழந்தை குழந்தை மட்டும்தான் தன் உலகம் என அனைத்தையும் மாற்றிக்கொண்டாள். முன்பு போல் கணவனின் ஒற்றை பார்வைக்காகவெல்லாம் அவள் ஏங்கி நிற்பதில்லை. என்ன செய்தாலும் தன்னுடைய காதலை அவன் உணர்ந்து கொள்ளப் போவதில்லை. பிறகு ஏன் தேவையில்லாமல் எதிர்பார்த்து ஏமாற வேண்டும் என்ற எண்ணத்துடன் தனக்குள் ஒடுங்கிக் கொண்டாள். ஆத்ரேயனை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. முன்பாவது அவள் முகம் பார்த்து ஒன்றிரண்டு வார்த்தைகளை பேசுவான். இப்பொழுதெல்லாம் அதுவும் இல்லை. காலையும் இரவும் குழந்தையை பார்க்க அறைக்கு வருவான். அவன் வரும் சமயங்களில் அவள் அந்த அறையில் இருக்க மாட்டாள். இருவரின் கண்ணாம்பூச்சி ஆட்டத்தையும் ஹேமாவதி கவனித்து கொண்டுதான் இருந்தார். சரியான நேரம் பார்த்து பேச வேண்டும் என்று அமைதியாய் வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருந்தார். அன்றும் அப்படித்தான். காலை கல்லூரி செல்வதற்காக கிளம்பி வந்தவன் குழந்தையை பார்ப்பதற்காக அறைக்குள் நுழைந்தான். இவன் நுழைந்த நேரம் குழந்தைக்கு பசியாற்றி கொண்டிருந்தவள் இவன் சட்டென்று உள்ளே நுழையவும் பதறிப்போய் குழந்தையை மார்பை விட்டு விலக்கிவிட்டாள். சட்டென்று உணவு பறிக்கப்பட்டதில் அது வீறிட்டு கத்த ஆரம்பிக்க, அப்பா வந்துட்டாங்கடா, அப்புறமா குடிக்கலாம், குழந்தையை சமாதானப்படுத்தியபடி கட்டிலில் கிடத்த அனைத்தையும் பார்த்து கொண்டு வந்த ஆத்திரேயனுக்கு எரிச்சல் பரவியது. நான் தானே இப்படி குழந்தையை அழ வைக்க வேண்டுமா? தேவையில்லாமல் கோபம் வர அதே கோபத்துடன் அவளை பார்த்தான். குழந்தையோ உதடு நடுங்க கத்தி கொண்டிருந்தது. கோபத்தில் அப்படியே தந்தையை உரித்து வைத்திருந்தது. அவ்வளவு சீக்கிரம் கோபம் வராது. கோபம் வந்துவிட்டால் பிடிவாதத்துடன் நினைத்ததை அடையும் வரை அழுகை ஓய்வதில்லை. குழந்தைக்கு ஃபீட் பண்ணணும். அவன் வெளியே செல்வான் என்ற எதிர்பார்ப்புடன் அவள் கூற, அவனோ பண்ணு என்றபடி சட்டமாய் கட்டிலில் அமர்ந்து விட்டான். அவர்களது பெண்ணரசி விடுவேனா என்று உயிரை கொடுத்து கத்தி கொண்டிருந்தாள். நீங்க வெளியே போங்க. அவள் கூறி முடிக்கவில்லை. சடாரென்று நிமிர்ந்து அவன் முறைத்த முறைப்பில் அவள் அமைதியாய் பிள்ளையை எடுத்து அவனுக்கு மறுபுறம் திரும்பி பசியாற்ற ஆரம்பித்தாள். ஸ்விட்ச் போட்டாற் போல குழந்தையின் அழுகை நின்றுவிட ஆத்ரேயனின் உதடுகள் புன்னகையில் விரிந்தது. சரியான பிடிவாதம். இருவருமே எண்ணிக்கொண்டனர். ஆனால் பகிர்ந்து கொள்ளத்தான் இல்லை. குழந்தை கொட்டாவி போடுவதை கூட ஆச்சரியமாய் பகிர்ந்து கொள்வதில்தான் மகிழ்ச்சியே அடங்கியுள்ளது. இங்கு இருவரும் சண்டை கட்டிக்கொண்டு குழந்தை வளர்ப்பின் அழகிய தருணங்களை இழந்து கொண்டிருந்தனர். இன்னைக்கு பாப்பா கண்ணை முழிச்சு சிரிச்சா. உங்க பொண்ணு சரியான வாலு, கால் கட்டை விரலை எக்கி எக்கி வாயில வைக்கிறான். அலுவல் முடிந்து திரும்பும் கணவனிடம் இப்படி ஆசை ஆசையாய் பகிர்ந்து கொள்ளும் மனைவியின் சந்தோஷத்தில்தான் அந்த குடும்பத்தின் நிறைவே அடங்கியிருக்கிறது.
இப்படி ஆளுக்கு ஒரு மூலையில் முகம் திருப்பிக் கொண்டு என்னுடைய காதலை நீ உணரவில்லை, என்னுடைய காதலை நீ காயப்படுத்தினாய் என்று மாற்றி மாற்றி குற்றம் சாற்றிக் கொள்வதில் என்ன இருக்கிறது? தேவையில்லாமல் வலியும் வேதனையும் தான் மிஞ்சும். உருகி உருகி இவர்கள் மனதிற்குள் காதலித்து என்ன பயன்? வயிறு நிறைந்த திருப்தியில் குழந்தை கையையும் காலையும் ஆட்டி விளையாட ஆரம்பிக்க மெத்தையில் படுக்க வைத்துவிட்டு வெளியேறினாள் பைரவி. ஒரு பெருமூச்சுடன் மனைவியின் முதுகை வெறித்துவிட்டு குழந்தையுடன் ஐக்கியமாகினான் ஆத்ரேயன். டைனிங் டேபிளில் அனைவரும் காலை உணவை அருந்திக் கொண்டிருக்கும் போது அந்த பேச்சை ஆரம்பித்தார் ஹேமாவதி. குழந்தைக்கு மூணு மாசம் ஆகிடுச்சு, நல்ல நாள் பார்த்து பேர் வச்சிடலாம். ம், நாள் பாருங்க மாம், வீட்டிலேயே ஐயரை கூப்பிட்டு ஹோமம் வளர்த்தி பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை நடத்திடலாம். தட்டிலிருந்த தோசையை பீத்து சட்னியில் தோய்த்து வாயில் போட்டபடியே கூறினான் ஆத்ரேயன். எல்லாம் சரி, என்ன பேர் வைக்கலாம்? நீயும் பைரவியும் ஏதாவது முடிவு பண்ணியிருக்கீங்களா? ஹேமாவதி வினவ இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். இருவருக்குமே காதலிக்கும் காலம் நினைவுக்கு வந்தது. நமக்கு பிறக்கிற குழந்தைக்கு நம்ம ரெண்டு பேருடைய எழுத்தையும் சேர்த்து அழகா ஒரு பேர் வைக்கணும். ஆத்ரேயன் பைரவி, என்ன பேர் வைக்கலாம்? காதலுடன் தன்முகம் பார்த்து வினவிய பைரவி அவன் முன் வந்து போனாள். என்னடி இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள பேபி வரைக்கும் போயிட்ட? அது சரி பேபி, பேபி எப்படி வரும்னு தெரியுமா? இல்லை அதையும் நான் தான் சொல்லிக் கொடுக்கணுமா? சரசமாக வினவியபடி அவளருகே நெருங்கிய ஆத்ரேயன் அவள் முன் வந்து போனான். சொல்லிக் கொடுக்கத்தானே வாத்தியார் நீங்க இருக்கீங்க. வேற வேலை, கல்யாணம் முடியட்டும், நேரம் காலம் பார்க்காமல் நாள் முழுக்க சொல்லித்தரேன். இடையை வளைத்து கன்னத்தில் முத்தமிட்டான் ஆத்ரேயன். இருவருக்குள்ளும் அந்த நினைவுகள் எழ ஒரு பெருமூச்சு இருவரிடமும். அந்த காதலும் மோகமும் சினுங்களும் எங்கே போனது? ஆத்வி. இருவரின் உதடுகளும் ஒரு சேர இந்த பெயரை உச்சரித்தன. யோகிந்தரும் ஹேமாவதியும் ஆச்சரியத்துடன் இருவரையும் பார்த்தனர். என்னடா ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே பெயரே சொல்றீங்க, பேசி வச்சிருந்தீங்களா? ஹேமாவதி வினவ, ம், இந்த பெயரே வச்சுக்கலாம், நாள் பாருங்க. தாயை பார்க்காமல் மனைவியை பார்த்து உரைத்தவன் சாப்பிட்டு விட்டு எழுந்து சென்று விட்டான். ஆத்வி ஒரு நல்ல நாளில் அழகாக பெயரிட்டு பெயர் சூட்டு விழாவை நிறைவு செய்தனர். நாட்கள் நகர குழந்தையும் முகம் பார்த்து சிரிக்க ஆரம்பித்திருந்தது. பிள்ளையின் மழலை மொழியிலும் பால் வாசனையிலும் வீடு நிறைவாக இருந்தது. தண்ணீரில் விழுந்த எண்ணெயாக பட்டும் படாமலும் ஓடிக்கொண்டிருந்தது என்னவோ ஆத்ரேயன் பைரவியின் வாழ்க்கைதான். அன்று குழந்தையை உறங்க வைத்துவிட்டு மெதுவாக அரைக்கதவை சாற்றிவிட்டு வெளியே வந்த பைரவியை அழைத்தார் ஹேமாவதி. சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்களா? ஆமா, இப்படி வந்து உட்கார், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். சோபாவில் தன்னருகே இருந்த இடத்தை சுட்டிக்காட்டினார். எதுவும் பேசாமல் அமைதியாய் அவர் அருகே அமர்ந்தாள். அப்புறம் இன்னும் எவ்வளவு நாள் இப்படியே வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறீங்க? கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தால் சமாதானத்தை நோக்கி யாராவது ஒருத்தர் முதலடியை எடுத்து வைக்கணும். இங்கே ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையில போய்கிட்டு இருந்தால் யாருதான் முதலடியை எடுத்து வைக்கிறது? நேரடியாக அவர் அவர்களது பிரச்சனையை பற்றி பேசிவிட அவள் அமைதியாய் விரல்களை பிரித்து கோர்த்தபடி அமர்ந்திருந்தாள். இது உங்களுடைய வாழ்க்கை பைரவி, உங்களுடைய பல அழகான நேரங்களை நீங்க இழந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு புரியுதா?
எனக்கு எல்லாம் புரியுது அத்தை. ஆனால் உங்க மகன் பேசினதை நீங்களும் கேட்டீங்க தானே? பழைய ஆத்ரேயன் இனி வரவே மாட்டான்னு உறுதியா சொல்றாரு. என் காதலை நம்ப அவர் தயாரா இல்லை அத்தை. ஒரு கணம் நிறுத்தி ஆழ்ந்து மூச்செடுத்தவள் பிறகு தொடர்ந்தாள். திரும்ப திரும்ப இதை பத்தி பேசி பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் அத்தை. குழந்தைக்கு அம்மாவா மட்டும் இந்த வீட்டுக்குள்ள வான்னு உறுதியா சொன்னவர்கிட்ட போய் என் காதலை நிரூபிக்க நான் தயாரா இல்லை. போகட்டும், இனி எனக்கு என் குழந்தை மட்டும் போதும். நான் இப்படியே வாழ்ந்துடுறேன். இலகுவாக கூறுவது போல் தெரிந்தாலும் வேதனையில் கண்கள் கலங்கிவிட்டது. எங்கே உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, ஆத்ரேயன் வேண்டாம், குழந்தை மட்டும் போதும்னு. கூர்மையாய் அவளை நோக்கியபடி ஹேமாவதி வினவ அவளால் எப்படி சொல்ல முடியுமாம்? மனம் நிறைய நிறைய காதலித்து கொண்டிருப்பவளால் ஆத்ரேயன் வேண்டாம் என்று கூறிவிட முடியுமா என்ன? என்னால் முடியாது. என்னால் எப்படி சொல்ல முடியும் அத்தை? இன்னைக்கு இந்த நொடி வரைக்கும் நான் அவரை காதலிச்சிட்டு இருக்கிறேன். என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் கூட காதலிப்பேன். ஒரு சொட்டு கண்ணீர் பட்டென்று வழிந்தது. அப்புறம் ஏன்மா அவனை விட்டு விலகி இருக்கிற? நெருங்கி போய் உன் காதலை அவனுக்கு உணர்த்து. எப்படி அத்தை? சாதாரணமா முகம் பார்த்து கூட அவர் என்கிட்ட பேசுறதில்ல. எரிஞ்செரிஞ்சு விழறாரு. நடந்து முடிந்ததை பத்தி பேச ஆரம்பிச்சாலே அவருக்கு மூக்குக்கு மேல கோபம்தான் வருது. இதுல எங்கே போய் நான் என் காதலை உணர்த்தட்டும்? சலிப்புடன் வந்தன அவளது வார்த்தைகள். அவன் உன் புருஷன்தானே, எப்படி வேணும்னாலும் உன் காதலை உணர்த்தலாம், தப்பில்லை. அவன்கிட்ட கெஞ்சு கொஞ்சு, கோபப்பட்டால் திருப்பி கோபப்படு, அடிச்சா திருப்பி அடி, அவன் சட்டையை பிடிச்சு கேளு, நான் உன் பொண்டாட்டி தானேடான்னு. இப்படி ஏதாவது செய். அவனை தனியா மட்டும் விடாதே, சுத்தி சுத்தி வந்து உன் காதலை உணர்த்து. அவர் கூற அவள் மெலிதாக சிரித்தாள். ஆனால் ஒன்று, நீ போடுற சண்டை உங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவை தேடி தரணுமே ஒழிய உங்க பிரச்சனையை மேலும் மேலும் வளர்த்துற விதமா அமைஞ்சிடக்கூடாது. நீ போடுற சண்டை உன் உரிமையை நிலைநாட்டுவதற்காக மட்டுமா தான் இருக்கணும். உனக்கே நல்லா தெரியும், உன் மாமாவை நான் கல்யாணம் பண்ணும்போது அவர் மனசுல நான் இல்லை. ஆனால் என் மனசு முழுக்க அவர் மட்டும்தான் இருந்தார். அவர் மனசுல வேறு ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் ஒன்றும் ஒதுங்கி போயிடல. அதே சமயம் அவர் மேலே விழுந்து பிராண்டி எனக்கு நீங்க வேணும்னு பிடிவாதமா என் உரிமையை நிலைநாட்டல. நான் அமைதியா என் காதலை உணர்த்தினேன். நீங்க என்ன செய்தாலும் சரி, உங்க மனசுல வேறொரு பொண்ணு இருந்தாலும் சரி, நான் உங்களை காதலிக்கிறேன்னு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம என் காதலை அவருக்கு உணர்த்தினேன். எனக்கு தெரியும், ஒரு நாள் என் காதல் அவருடைய காதலை என் பக்கம் திருப்பும்னு. அது நடந்துச்சு. உன் மாமாவும் என்னை காதலிக்க ஆரம்பிச்சாரு. கடந்த கால வாழ்க்கைக்கே சென்று விட்டவரைப் போல அவரது கண்களில் அவ்வளவு காதல் மின்னியது. ஆச்சரியத்துடன் தனது மாமியாரை பார்த்து கொண்டிருந்தாள் பைரவி. உனக்கும் நான் அதையேதான் சொல்றேன். கண்ணை மூடிட்டு உன் காதலை மட்டும் அவனுக்கு காட்டு. வேறொரு பொண்ணு குடியிருந்த உன் மாமா மனசையே என் காதல் அசைச்சு பார்த்ததுன்னா உன்னை மட்டுமே காதலிச்சிட்டு இருக்கிற உன் புருஷனுடைய மனசை உன் காதல் அசைக்காதா என்ன? அவர் பேச பேச அவளுக்கு எதுவோ ஒன்று தெளிவாகியது. தான் என்ன செய்ய வேண்டும், எந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்று தெள்ளத் தெளிவாக வழிகாட்டியதைப் போல் இருந்தது. என்னை நம்புவாரா அத்தை? பழி வாங்கறதுக்காகத்தான் அவரை காதலிச்சேன் அப்படி இப்படின்னு. அதற்கு மேல் பேச முடியாமல் அவள் மௌனம் சாதிக்க அவள் எதை பற்றி கூற வருகிறாள் என்று அவருக்கு புரிந்தது.
நீ நம்ப வை. அன்னைக்கு சொன்னியே இதுக்கு மேலேயும் என்னால நிரூபிக்க முடியும்னு. அப்படி நிரூபி. கோபப்பட்டு அவன் வார்த்தைகளை விட்டால் நீயும் சட்டையை பிடிச்சு கேள்வி கேளு. அன்னைக்கு நடந்ததுல உன் தப்பு மட்டுமா இருக்கும்? ஆத்வி பிறந்ததுல அவனுக்கும் தானே பங்கு இருக்கும். நான் சொல்றது புரியுது தானே? பிரச்சனையை தீர்க்கறதுக்காக சண்டை போடு, தப்பில்லை. தெளிவாக அவர் எடுத்துரைக்க அவள் முகம் பளிச்சென்று மலர்ந்தது. ரொம்ப thanks அத்தை. இருட்டில் நடந்துக்கிட்டு இருந்த எனக்கு முழு வெளிச்சத்தோட வழியை காண்பிச்ச மாதிரி இருக்குது. Thank you so much. சந்தோஷத்தில் அவரை கட்டிப்பிடித்து கொண்டாள். என்னை விடுடி, இதையெல்லாம் என் மகன் கிட்ட வச்சுக்கோ. போலியாக அலறியவர் அவளது தலையை வாஞ்சியுடன் நீவி விட்டபடி, போ, இனிமேலும் தனித்தனி ரூம்ல தங்காம இன்னைக்கே அவனோட ரூம்க்கு போற வழியை பாரு. கோபப்பட்டா நான் சொன்னதை மனசுல வச்சுக்கோ என்றார். அதன் விளைவு அன்று இரவு ஆத்ரேயன் வீட்டிற்கு திரும்பிய போது அவனது அறையில் ஒய்யாரமாய் சயனித்திருந்தாள் அவனது மனைவி. தொடரும்.